தைக்க கற்றுக்கினியா? தைக்க கற்றுக்கல. எப்படி?
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம்.
இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
ம் ம்.
எப்படி சூப்பராக போயிட்டோம். மோனை தான் கூப்பிட்டு போய் சேர்த்து விட்டு வர போகிறாரு. போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கியூஎன்ஏ வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, டைலர் கிளாஸ் போக போக போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதான அதோட ஃபர்ஸ்ட் டே தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னும் சேரல, இன்றைக்கி தான் போயிட்டு வந்து சேரணும்.
ஆமாம், இன்றைக்கி தான் போயிட்டு ஜாயின் பண்ண போகிறோம்.
ஸோ கேட்டு வந்துட்டோம். ஆமாம், யார் யாருன்னா நான், ஜெயஸ்ரீ, ரம்யா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. காலைல பத்து மணிக்கெலாம் வந்து ஜாயின் கிளாஸ் வந்து பத்து மணிக்கு தான் ஆரம்பிக்குமா. நம்ம போய் ஜாயின் பண்ணுறோம்ல மொதல் நாள், அதனால் கொஞ்சம் டிலே ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு காலைல எழுந்து கிளம்பி குளிச்சுட்டு அப்படியே லைட்டாக சாமிக்கு சாம்பிராணி காட்டிட்டு இப்போ வந்து பேக் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த பேக் வந்து நான் காலேஜ் எடுத்துகிட்டு போனேன் பேகு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கிறேன், ஏதாவது நோட் பண்ணணும்.
முக்கியமான நோட்ஸ் குறித்து வைக்கிறதுக்காக.
ஆமாம், அப்புறம் வந்து அவங்க வந்து அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நம்மள அவங்கவுங்களோட அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துருவாங்க அப்படின்னாங்க. அதனால் என்னோடய அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா நியூஸ் பேப்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தருவாங்களாம். ஸோ அதனால் நியூஸ் பேப்பர் எடுத்துருவாங்க சொல்லி சொன்னாங்க. இன்னும் நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணல, போகும்போது கடையில் வாங்கிக்கலாம்.
ம் சரி, கடையிலே வாங்கிக்கலாம். ஏன்னா நியூஸ் பேப்பரில் வந்து ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பருக்கு பேப்பர் கட்டிங் தான், நம்ம கிளாத் கட்டிங் தர மாட்டாங்க.
ஆமாம்
ஃபஸ்ட்டு இதில் ஸ்ட்ரெயிட்டாக கட்டிங் போட்டதுக்கப்புறம் தான் கிளாத்தில் போட சொல்லுவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கேன். நானும் ரெடி ஆகிட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டு அப்படியே போகிற வேலை தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிசர், அப்புறம் நூல், அப்புறம் பாபின் அவங்க அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தருவாங்களாம். நம்ம போய் வெளியில் க வாங்கினா கொஞ்சம் ரேட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அலை அலைச்சலாக இருக்கும்ல, ஏதாவது மிஸ் ஆகும், வாங்க முடியாமாகும்.
ஆமாம், எல்லாமே அவங்களே தரட்டாங்க சிசரு.
ஸோ அதனால் நம்ம காசு கொடுக்கணுமா அவங்களுக்கு, அதுக்கு அதுக்கு பே பண்ணால் அவங்க வந்து எல்லா பொருளும் நமக்கு அப்பயே தந்துடுவாங்க.
ம்
ஸோ அதையும் வாங்கிட்டு வந்து காட்டுறேன் என்னென்ன பொருள்லாம் டைலர் கிளாஸுக்கு தந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸு, அதை எப்படி சொல்லிடுவா?
ம் சொல்கிறேன்.
ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆயிரரூவா வந்து நார்மல் ஜாக்கெட் மட்டும் தைக்க போகிறேன், தைக்க கற்றுக்க போகிறேன் அப்படின்னா ஃபீஸ் ஆயிரரூவா தானா. இதுவே நீங்கள் டிசைன் வச்சு தைக்கணும், நம்மளா வச்சு தைப்போம்ல லேஸு, அப்புறம் அதுலேயே கொஞ்சம் டிசைன்லாம் வச்சு தைப்போம், அதெல்லாம் தைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரம் ரூபாயா.
ம்
அது மட்டும்.
ரெண்டாயிரம்ன்றது மந்த்லி ஆயிரரூவா தான்.
ஆமாம்,
நார்மல் ப்ளவுஸ் வந்து ஒரு மந்த்லேயே ரெடி ஆகிடுமா?
ரெடி ஆகிடுமா. ஆனால் டிசைன் வச்சு தைக்கிறதுக்கு டூ மந்த் ஆகுமா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா. அப்புறம் வந்து சுடிதாரு, அப்புறம் டாப்பு, பேண்ட்லாம் தைக்க கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஆயிரத்தி ஐநூறு. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். சரி போகலாம். ஃபஸ்ட்டு அதோட எத்திக்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குது. ஏன்னா மிஷின் கூட ஓட்ட தெரியாது சில பேருக்கு, மிஷின்லாம் கூட ஓட்டுவாங்க. ரம்யா கூட மிஷின் ஓட்டுவான்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு ஜெயஸ்ரீக்கு மிஷினே ஓட்ட தெரியாது. ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், எந்த ஒரு டச்சுமே இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொத்த மொதல் போய் கற்றுக்க போகிறேன் நான். பாப்பா எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு வேறு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஸோ ஏன்னா நான் கிளாஸ் போகிறது இந்த மாதிரி ஏதாவது கற்றுக்கணும்னு போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அதனால் சரி போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ம் போகலாம் வாங்க. அங்கே போயிட்டு பார்க்கலாம் யார் யார் வந்திருக்காங்கன்ட்டு.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். மனோ தான் கூப்பிட்டு போய் சேர்த்து விட்டு வர போகிறாரு. போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
சரி. தைக்க கற்றுக்கினியா
ஏதோ ஓரளவுக்கு.
ரம்யா? தைக்க கற்றுக்கினியா? தைக்க கற்றுக்கல. எப்படி
ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரம் காட்ட மாட்டேன். இது சிசர், டேப்பு, பென்னு.
அதெல்லாம் நீ எடுத்துன்னு வந்த?
இது பேர் என்ன தெரியல, மார்க்கரு.
நீ ஆ வெட்ட.
இந்த பாருங்க, இது வந்து ஜாக்கெட்டோட கையாம்.
ஆ நாங்கள் வரைஞ்சி கட் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து முன்னாடி இருக்கும்ல அது, இது முன்கழுத்து, இது பின் கழுத்து.
ம் ம் பின் கழுத்து.
இதான் ஃப்ரெண்ட்ஸ். கால்லேருந்து எப்படி தெரியுமா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கெட்ச் அடிக்கும்போது தலைக்கெல்லாம் வரைஞ்சிட்டேன். அது திருப்பி வரைஞ்சேன். திருப்பி வந்து என்னம்மா பீஸ் கையில் வரைஞ்சி வச்சிருக்கேன் கேட்டாங்க. அப்புறம் திருப்பி வரைஞ்சி வெட்டி காட்டிட்டு மணி மூணே காலே ஆயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். பாய்
பாய்
ஃப்ரெண்ட்ஸ். ரம்யா வந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபன் பண்ணின்னு இருக்காளே.
என்ன Saranya, இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே Tailoring Class எப்படி போச்சு?
சூப்பராக போச்சு. எந்த அளவுக்கு கற்றுருக்கேன்னு தெரியுமா?
ம் அதை தான் கேட்கணும். எந்த அளவுக்கு என்ன தான் இன்றைக்கி கற்றுட்டு வந்திருக்கீங்க?
சரி, அதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி சொல்கிறேன்.
ம்
Tailoring Class போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு காலையிலே சொல்லியிருந்தேன் அளவு ப்ளவுஸ் வேணும்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அங்கே போயிட்டு கிலோ ஒரு கிலோ தானே நியூஸ் பேப்பர் வாங்கிக்கிட்டேன்.
ஆமாம், ஒரு கிலோ நியூஸ் பேப்பர் வாங்கிட்டோம்.
ஸோ ஏன்னா ஸ்டார்டிங்கில் நியூஸ் பேப்பரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி சாப்பீஸ் வச்சு போட்டு சொல்லி தருவாங்க. ஸோ நியூஸ் பேப்பர் வாங்கிட்டேன். அங்கே போயிட்டு அதான் அவங்க அவங்க பொருள் தருவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, என்னென்ன பொருள் தந்திருக்காங்கன்னு சொல்லி காட்டவா?
ம் பார்க்கலாம் வாங்க.
மூணு பொருள் தான். அப்புறம் ஸ்கேல் வந்து ஸ்டாக் இல்லையா, நாளைக்கு தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க, கத்திரிக்கோல் துணி வெட்டுறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் என்னன்னு சொல்லிட்டு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது மார்க் பண்ணுறது தான் அது.
அதான் மார்க் பண்ணுறது தான், மார்க் பண்ணுற சாக் பீஸ் ஒன்று.
ம்
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்பு.
டேப்பு, ஐயோ டைலர் மேடம் கழுத்திலே போட்டுன்னு இருக்காங்க டேப்பு.
இந்த டேப்பை ஐ உண்மையாகவே வந்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேப்பு கழுத்தில் போட்டால் தான் ஒரு டைலர் அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு தருது. ஏன்னா நிறைய பேர் டைலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இங்கே இந்த டேப் வந்து கீழே இருக்கிறத விட அவங்க கழுத்தில் தான் இருக்குமே. ஸோ அதனால் நான் போட்டேன், எனக்கும் அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா வருது, நம்ம ஒரு டைலர் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
வரணும், அந்த மாதிரி ஃபீல் வரணும். அப்போ தான் நம்ம முன்னாடி இன்ட்ரெஸ்டாக கற்றுக்க முடியும்.
ஆ சரி.
ஆமாம், முழுசாக இறங்கிடணும். நம்ம டைலருன்னு நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும்.
ம் ஜாலியாக போச்சு. ம் ஜெயாவும் ரம்யாவும் தான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. காலையிலே வர வேண்டியவங்க மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்தாங்களே. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கும் ஃபீஸ் கட்டிட்டு அப்புறம் அவங்களுக்கும் பொருள்லாம் வாங்கி கொடுத்து நாங்கள் மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து தான் கற்றுக்கிட்டோமே. நான் சீக்கிரமாக போயிட்டு எங்கே அவங்கள விட்டுட்டு கற்றுக்கிட்டு சொல்லிட்டு கற்றுக்கவே இல்லை. அவங்க சொல்லி தரேன் தான் சொன்னாங்களே. ஆனால் அவங்க வந்ததுக்கப்புறம் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் மூணு பேரும் ஒன்றாவே இருந்து சேர்ந்து கற்றுக்கிட்டோம். அப்புறம் கற்றுக்கிட்டு பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி, அதாவது சை இந்த இந்த இது இந்த அளவு ப்ளவுஸ் தான் எடுத்துகிட்டு போனேன். இதில் இருக்க சைஸ்லாம் இதில் மார்க் பண்ணி வெட்டுற வரைக்கும் கற்றுக்கிட்டேன்.
ஓகே. ஃபஸ்ட்டு டே வந்து கட்டிங் ஏதாவது மார்க் பண்ணி கட் பண்ணுற அளவுக்கு பேப்பர் கட்டிங்.
ஆமாம், பேப்பர் கட் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கிட்டேன். இப்போ கட் பண்ணுவேன் நான்.
ம்.
பட் ஒரு வாட்டி தான் கட் பண்ணி காமிச்சேன், ஓகே தான் சொன்னாங்க. ஆனால் இந்த வளைவு வந்து பாருங்க, இந்த இருக்குல்ல, தெரியுதா?
ம். மார்க் பண்ணிக்கிறது தெரியுது.
ஆ, இந்த மார்க் வந்து இந்த வளைவு இருக்கு இல்லையா, இதில் எனக்கு கரெக்டாக வந்துடுது.
ஆமாம்.
ஆனால் இந்த வளைவில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வளைய மாட்டேங்குது.
ம் ம்.
கட்டிங்கில் வளைஞ்சிடுது, இதில் வந்து சரியாக வளைவு தர மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நான் வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வீட்டில் போட்டு பார்த்தது. அங்கே வந்து ஒரு ரெண்டு பேப்பர் போட்டிருப்பேன். பேப்பர் கம்மி சரி, ரெண்டு பேப்பர் இதோ இருக்கு. நான் சரண் எழுதி வச்சுருக்கேன். இது வந்து அங்கே வந்து மொத மொத நான் போட்ட பேப்பர்.
அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கிறீங்க.
அதான் கற்றுக்கிட்டோம் மொத மொத போட்டு.
ம்.
அவங்க வந்து ரெண்டு பேப்பர் போட்டு கற்றுக் கொடுத்தாங்க.
ம்.
இது நான் போட்டு அப்புறம் அவங்க கரெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. இது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக வரணும்.
அந்த வளைவு மட்டும். ம்.
ஆமாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ண பேப்பர்.
ப்ளவுஸ் அளவுக்கு கட் பண்ணிட்டாங்க.
ஆமாம், நான் தான் கட் பண்ணேன். ஃப்ரண்ட்டு பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பேக்கு,
ஓகே ஓகே. ஆமாம், இது பேக்.
இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு.
ம் ம்.
எப்படி சூப்பராக இல்லை?
ம். சூப்பராக இருக்கு.
இன்னும் கை வந்து வெட்ட கற்றுக் கொடுக்கல, கற்று தருவாங்களாம் நாளைக்கு, அப்படி கற்றுக்கலாம்.
ம். ஓகே. இன்னைக்கு காலையிலே போயிட்டு இருந்தா அதுவும் சேர்த்து சொல்லியிருப்பாங்க.
சரி, நான் இதை வந்து சேர்த்து கட் பண்ணிருப்பாங்க. ஸோ நான் இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறேன்.
ம். சரி, கட் பண்ணு.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் வச்சு கற்றுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். தெரியல, ரெண்டு பேப்பர்.
ம்.
இது வந்து மேலே வந்து இதை மட்டும் கட் பண்ணிடணும். கீழே அந்த பேப்பரை விட்டுட்டு இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்க பேப்பர் இதை வந்து கட் பண்ணி கிடச்சிடலாம்.
சிசர் அவங்க வேற கொடுத்துருக்காங்க, நீ வீட்டில் இருந்து எடுத்து யூஸ் பண்ணுற.
அந்த சிசர் வந்து பேப்பர்லாம் கட் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அங்கேயே சிசர்லாம் இருக்குது, அதனால் அங்கே வந்து கட் பண்ணிக்குவோம். வீட்டில் போனால் வேறு ஏதாவது சிசர் இருந்துச்சுன்னா பேப்பர் கட்டுற மாதிரி பேப்பர் பேப்பர் கட் பண்ணுற மாதிரி ஏதாவது சிசர் இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இது பேப்பரில் கட் பண்ணால் அந்த ஸ்கூ கூர்ப்பு இருக்குல்ல, அது தேய்மானம் அடையுமா.
ம்.
ஸோ அதனால் பேப்பரில் கட் பண்ணி துணியில் கட் பண்ணுறதுக்கு வராது அதுக்கப்புறம். ஆனால் துணியில் கட் பண்ணுறதுக்கு மட்டும் தான் அதை கற்றுக்கணும்.
Okay okay.
இது வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்குது, தூக்கி போட்டு.
அவ்வளோதான். நம்ம ஸ்கூல் போயிட்டு ஸ்கூலில் பாடத்தை கவனிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதே ஹோம் ஒர்க்காக பண்ணுற மாதிரி அங்கே கற்றுக்கிட்டு இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க.
ம்
வரும், இனிமேல் தான் ஸ்பீடு வரும்.
ம்
இது ஸ்டார்டிங் தான்.
ம். பாருங்க, வெற்றிகரமாக கட் பண்ணிட்டாங்க. இது ஃப்ரண்ட்டா பேக்கா? இது பேக்கா ஃப்ரண்ட்டா?
இது ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு பேக் நான் கட் பண்ணாமல் வச்சிருக்கு பாரு.
ம் சரி, ஓகே ஓகே.
இது கட் பண்ணி காமிக்கிறேன்.
ம் சரி.
இது வந்து ஒரு கோடு போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிட்டேன் பாருங்க. சரி, நான் ஏற்கனவே கட் பண்ண பேப்பர் வந்து இங்கே இருக்குது. இது வந்து நான் இப்போ கட் பண்ணது. பண்ணிட்டோம்.
ஆமாம், அவ்வளோதான். இன்னும் கை மட்டும் கட் பண்ணணும்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சிருக்கு. இது அந்த அளவுக்கு தெரிஞ்சு ஒரு நாளில் இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் தான் இல்லை.
ம்.
எனக்கு மார்க் பண்ண தெரிஞ்சிச்சு, அது போதும். மா ஏன்னா நிறைய ஜாக்கெட் தைக்கணும்னா பொதுவாக வெட்டுறது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடி மட்டும் மார்க் பண்ண கற்று கொடுத்துட்டாங்க. அப்புறம் அதையும் வந்து கட் பண்ண கற்று கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் கை வந்து நாளைக்கு கற்றுத்தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கணும் கையெல்லாம்.
ம் ஓகே. ஏன்னா இப்போ நீ மார்க் பண்ணுறதுக்கு கற்றுக்கினா அது பெருசு, பெரிய விஷயந்தான்.
ம்
கட்டிங் வந்து ஸ்பீடு இப்போ கம்மியாக தான் வரும் ஸ்டார்டிங்கில். போக போக தான் உனக்கு சிசர் கைக்கு பொருந்தமாக வரும்.
ஆமாம், ஸ்பீடாக வரணும்ல.
ம்.
ஆமாம், ரெண்டு சிசர். இது வந்து பார்த்திங்கன்னா துணி கட் பண்ணுறதுக்கு. அவங்க வந்து சொன்னாங்க, நாளைக்கு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேப்பர்லேயே கற்றுக்கோங்க, அதுக்கப்புறம் மிஷினில் உட்கார வைக்கிறேன், மிஷினில் வந்து the machine ஓட்ட கற்று தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மிஷின் ஓட்ட கற்றுக்க ஆரம்பித்தாலே கம் ஒன் வீக்கு அந்த மாதிரி ஆகுமா. பிக்கப் பண்ணுற சீக்கிரம் பிக்கப் ஆகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக ஆயிடலாம். நான் இது வரைக்கும் எந்த மிஷினுமே உட்காந்தது கிடையாது அந்த மாதிரி. அதனால் எனக்கு எப்படின்னு தெரியல.
ஆமாம், மிஷினோட பேசிக்கே தெரியாது.
ஆமாம், ஸோ அதனால்
கற்றுக்கலாம், எல்லாத்தையும் கற்றுக்கலாம் சேர்த்து.
பாரு, ஒரு நாள் கிளாஸ் போயிருந்ததுக்கு எந்த இதில் இருக்குன்னு.
<laughs>
அவ்வளோதான். இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் உட்காரல இல்லையா, ஆனால் மிஷினில் உட்கார ஆரம்பிச்சிட்டா அப்புறமா வீட்டில் மிஷின் வாங்குறத பற்றி பேசலாம்.
ம் சரி, ஓகே. கற்றுக்கிட்டு நான் மிஷின் வாங்கிக்கலாம்.
கற்றுக்கிட்டே வாங்கிக்கிறேன். அது வரைக்கும் அங்கேயே நாலஞ்சு மிஷின் இருக்குது. அவங்க அங்கேயே கற்றுக்க சொல்லிட்டாங்க. காலைல போனேன்னா காலைல பத்து மணிக்கு போனேன்னா ஈவினிங் மூணு மணிக்கு தான் வருவேன். அது வரைக்கும் மிஷினில் உட்காந்து கற்றுக்கலாம் ஆரம்பிச்சுட்டா அப்புறம் கற்றுக்குவேன் நான்.
ம். ம் சரி, ஓகே.
ஏன்னா நிறைய பேர் இருந்தாங்கன்னா ஒரு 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 ஆளாக ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வந்து மிஷினில் உட்கார வைப்பாங்களாம். அங்கே தான் யாருமே இல்லை, நாங்கள் மூணு பேர் மட்டும் தான் இருக்கோம்.
ஆமாம், மூணு பேர் மட்டும்தான் இவங்க.
ஆமாம், ஏன்னா முன்னாடி இருந்தவங்கலாம் தைச்சிட்டு போயிட்டாங்க.
எல்லாரும் முடிச்சுட்டு போயிட்டாங்க.
இப்போ ஸ்கூல் ஸ்கூல் வந்து லீவ் விட்டாங்க ஒன் மந்த்து. அப்போ வந்து அப்போ வந்து கொஞ்சம் பேர் தைச்சிட்டு போனாங்களாம். ஸோ அதனால் இப்போ நாங்கள் மூணு பேர் தான். நானே நினச்சிருந்தேன் நிறைய பேர் வருவாங்க, ஐயோ அப்படி இப்படின்ட்டு ஷையாக இருக்கும்னு சொல்லிட்டேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, நாங்கள் மூணு பேர் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜாலியாக சிரிச்சு ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்க வலிக்க சிரிப்பு ஏற்றினா. அந்த அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா என் கூட ஜாலியாக சிரிச்சு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரம் கற்றுட்டு வந்துடுவேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரே ஒரு பேப்பர் மட்டும் வச்சு எதையும் பார்க்காம என்னோடய ஜாக்கெட் மட்டும் வச்சு அளவு வச்சு மார்க் பண்ணி கட் கட் பண்ணி பார்க்க போகிறேன்.
ம் சரி, ஓகே. ட்ரை பண்ணுங்க.
ம் சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் டைலரிங் கிளாஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்த்துருக்க யார் யாரெல்லாம் டைலரிங் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆர்வம் இருந்ததுன்னா நீங்களும் போயிட்டு கற்றுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா அது ஒரு கைத்தொழில் மாதிரி தானே. ஏன்னா இப்போ இருக்க எல்லா கவர்மெண்ட்லேயும் வந்து கவர்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்க முடியாமல் கற்றுக்கவே இல்லை. சரி இங்கே இருக்கோம் இல்லையா, இங்கே இருக்கும்போது மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ப்ரைவேட் தான், நான் ப்ரைவேட்டில் தான் கற்றுருக்கேனே. ஸோ நான் கவர்மெண்ட்டில் கேட்டு பார்த்தேன், அவங்க பேர் கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா ஆள் இல்லாதப்ப கூப்பிடுவாங்களாம், பேட்ச் கணக்காக வரும்.
ஆமாம், அது பேட்ச் கணக்காக தான் வரும். ஒரு ஒரு பேட்சாக தான் சொல்லி தருவாங்க.
ஸோ அதனால் நான் இங்கேயே சேர்ந்துடுவோம். நான் மூணு பேரும். அப்புறம் ரம்யாவும் வந்து ஊருக்கு போயிடுவாள். ஸோ அவ இருக்கும்போதே நான் மூணு பேர் சேர்ந்து கற்றுக்கலாம்னு சொல்லி நான் மூணு பேருமே ஒன்றா போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்களும் கற்றுக்காதவங்க கற்றுக்கோங்க. மிஷின் வாங்கி போட்டோம் அப்படின்னா எங்கள் ஊரில் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா பரவாயில்ல, மனோரா மனோ பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங்காக இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்தா தச்சு தருவாங்கன்னு சொல்லிட்டு யாரும் நான் என்கிட்ட என்கிட்ட யாராவது ஜாக்கெட் தருவாங்க, நானும் தச்சு தருவேன். தச்சு கொடுத்துட்டு அதுக்கான காசு வாங்கிப்பேன். ஸோ அது ஒரு சின்ன ஒரு கைத்தொழில் தானே.
ம் ஆமாம்.
ஸோ ஜாலியாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னோடய ஜாக்கெட்லாம் நிறைய தைக்காம கிடக்குது.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.